அஞ்சிலே ஒன்று பெற்றான் அஞ்சிலே ஒன்றை தாவி அஞ்சிலே ஒன்றாக ஆரியர்க்காக ஏகி அஞ்சிலே ஒன்று பெற்ற அணங்கை கண்ட அயலார் ஊரில் அஞ்சிலே ஒன்றை வைத்தான் அவனம்மை அழித்து காப்பான். ஓம் அனுமந்தாய வித்மகே வாயுபுத்திராய தீமகே தந்தனோ மாருதி பிரச்சோத்யாத். ஓம் சுதர்சனாய வித்மகே மா ஜுவாலாய தீமகே தன்ன சக்கர பிரச்சோத்யாத். ஓம் கருடாழ்வார் நமோஸ்துதே. ஓம் கருடாழ்வார் நமோஸ்துதே. ஓம் கருடாழ்வார் நமோஸ்துதே. யோகி ராம் சுரத்குமார், யோகி ராம் சுரத்குமார், யோகி ராம் சுரத்குமார். ஜெயகுரு ராயா. உலகெங்கிலும் வாழ்ந்து கொண்டிருக்கும் டிவி நேயர்களுக்கு டாக்டர் சைதை ராஜாவின் அன்பான வணக்கங்கள். நாம் இப்பொழுது வாக்கிய பஞ்சாங்க அடிப்படையில் வார ராசி பலன்களை பார்க்க போகிறோம். ஜூலை ஒன்றாம் தேதி முதல் ஜூலை ஏழாம் தேதி வரைக்கும் உள்ளடக்கிய நாட்களுக்கு கிரகங்கள் பனிரெண்டு ராசிகளுக்கும் எப்பேற்பட்ட பலன்களை வழங்கப் போகிறது என்பதை ஒவ்வொரு ராசியாக பார்க்கலாம் வாங்க. விருச்சிக ராசி காலபுருஷனுக்கு எட்டாவது ராசி. செவ்வாய் பகவான் ஆட்சி பெறும் வீடு. விசாகம் நாலாம் பாதம் அனுசம் கேட்டை நட்சத்திரம் உள்ளடக்கி. செவ்வாய் பகவான் இப்பொழுது மேஷத்தில் இருந்து எட்டாம் பார்வையாக ராசியை பார்த்து கொண்டிருக்கிறார். ராசியை அவர் மட்டுமா பார்க்கிறார்? குருவும் பார்க்குறார், சனி பகவானும் பார்க்குறார். சனியும் செவ்வாயும் பார்க்கறதால, அதாவது சனி பகவான் பார்வை கெடிய கொடியது, தீயது. பட் குரு பார்வை மேன்மை, ராசிநாதன் பார்வையும் சூப்பர். அப்போது ராசினா ராசியை இந்த சுப கிரகங்கள் பார்ப்பதால் மிக மிக சிறப்பு. இந்த வாரம் நீங்கள் நினைக்கிறத சாதிக்க முடியும், வெற்றி பெற முடியும். சமூகத்தில் பேரு புகழ் அந்தஸ்து கண்டிப்பாக கிடைக்கும். இந்த வார கிரகங்கள் நிச்சயமாக இந்த ராசிக்கு சூப்பரான பலன்களை வாரி வழங்கும் என்று சொன்னால் மிகையாகாது. காரணம், சனி நாலாம் இடத்தில் இருந்த சனி பகவான் நாலில் தான் இருக்கார். ஆனால் வக்ரகதியில் இருக்கார் நூற்றி நாற்பது நாள். அப்போது இந்த வக்ரம் பெறும்பொழுது கிரகங்கள் எதிர்மறையான பலனை தரும். அப்போ அர்த்தாஷ்டம சனின்னு பயந்துட்டு இருக்கீங்க இந்த விருச்சிக ராசி அன்பர்கள். ஆனால் உங்களுக்கு இப்போது அந்த அர்த்தாஷ்டம சனியினுடைய பலன் இருக்காது, பயப்பட வேண்டாம். அதாவது தாய்க்கு தேக ஆரோக்கிய குறைவு, வண்டி வாகனங்கள் ரிப்பேர் ஆகும், செலவு வைக்கும். வண்டி வாகனங்கள் வச்சு பொழப்பு நடத்தக்கூடியவர்களுக்கு சவாரி கிடைக்கிற மாதிரி கிடைக்கும், ஆனால் பாதியில் நின்று போய் மன உளைச்சல் ஏற்படும் நம்ம சொல்லியிருந்தோம். ஆனால் இனி அப்படி இல்லை. இந்த காலங்கள் சிறப்பாக இருக்கும். நல்ல சம்பாத்தியத்தை பெற போகிறீங்க, தேக ஆரோக்கியம் சிறப்பாக இருக்கும் அப்படின்னு சொல்லலாம்.
கௌரவ புகழ் அந்தஸ்தை பெறக்கூடிய ஒரு காலகட்டம். குரு பார்வை கோடி நன்மை. குரு ஏழாம் இடத்துல சூப்பராக இருக்கார். ஸ்தானபலம் இல்லையா குருவுக்கு. குரு குரு ஒரு ராசிக்கு ரெண்டு அஞ்சு ஏழு பதினொன்று ஆகிய இடங்களில் வரும்பொழுது யோகமான பலன்களை வாரி வழங்குவார்னு ஜோதிட கிரந்தம் சொல்கிறது. அப்போ ஏழாம் இடத்துல குருன்னா சூப்பருங்க. கணவன் மனைவி இடையே இருந்து வந்த சண்டை சச்சரவு பிரச்சனைகள் அகன்று சகஜ நிலைக்கு மாறி சந்தோஷமாக இருக்கக்கூடிய ஒரு காலகட்டம். ஓடி ஒளிந்த நண்பர்கள் தேடி வந்து உறவாடுவார்கள். உறவினர்களும் சரி, உதா உதாசீனப்படுத்திய உறவினர்கள் இப்பொழுது உங்களை புகழ்வார்கள் அப்படின்னு கூட சொல்லலாம். அந்த அளவுக்கு இந்த ஏழாம் இடம் என்பது உங்களுக்கு எதிரே உள்ளவர்கள் அத்தனை பேரும் ஏழு தான். மனைவி மட்டும் இல்லை, எல்லாருமே. அப்போது இந்த டோட்டல் சமூகமே எதிர் வீடு, பக்கத்து வீடு, அக்கம் பக்கம், வேலை பார்க்குற இடத்தோ, தொழில் பண்ணுற இடம், எல்லா இடத்துலையும் உங்களுக்கு ஆதரவு பெருகும் என்று சொன்னால் மிகையாகாது. அற்புதமான காலங்கள். அது மட்டுமா, குரு பார்க்க கோடி நன்மை இல்லையா? குரு பதினோராம் இடத்தை பார்க்குறார். சூப்பருங்க. பதினோராம் இடத்தை பார்த்தா பணம் வரணும், பணம் கொட்டணும், பணம் பல வகையில் வந்து பையை நிரப்பணும், சந்தோஷமாக இருக்கணும், நினச்ச காரியம் கைகூடணும், இப்படி சொல்லிகிட்டே போகலாம். அப்போ பணம் வரணும்னா தொழில் நல்லா இருக்கும் இல்லையா? அப்போ தொழில் ஸ்தானத்தை பார்க்கலாம். தொழில் ஸ்தானத்தை இப்போ சனி பகவான் பார்க்குறார். கும்பத்தில் இருக்கிற சனி பகவான் பத்தாம் இடத்தை பார்க்கிறார். அப்போ பத்தாம் இடத்தை, தொழில் ஸ்தானத்தை யார் ஒருவனுக்கு சனி பார்த்தால் அதிகமாக உழைக்கணும், அதிகமாக கஷ்டப்படணும், வேர்வை சிந்தி உழைக்கணும், மேலாமினிக்காக இருக்க முடியாது. எட்டு ஹவர் டியூட்டின்னா பத்து ஹவர் வேலை பார்க்கணும். வேலை பார்த்தாலும் முடியலையே அப்படின்னு சொல்லக்கூடிய நிலை வரும். அப்படி வேலை பார்த்தா தான் உங்கள் பெயரை நீங்கள் காப்பாற்றி கொள்ள முடியும். அப்போது இன்புட் இருக்கும் பொழுது அவுட்புட் கண்டிப்பாக கிடைக்கும். அது தொழிலாக இருக்கட்டும், உத்தியோகமாக இருக்கட்டும், இல்லை எதுவாக இருக்கட்டும். அப்போ பதினோராம் இடம் பத்தாம் இடம் சிறப்பாக வேலை பார்க்குறீங்க. அப்போ பதினோராம் இடம் வந்து குரு பார்வையில் இருக்குது அப்படின்னா நல்ல ரெட்டிப்பு வருமானம், ரெட்டிப்பு சந்தோஷம் நிச்சயமாக இருக்குது. உங்களை பொறுத்தவரையிலையும் பார்த்தீங்கன்னு சொன்னால் ரெண்டாம் இடத்த அதிபதி ஏழில் போய் அமர்ந்திருக்கிறார் குரு. குடும்ப ரீதியாக நல்ல பண வரவு, பொருள் வரவு, குடும்பத்தில் அமைதி, நிம்மதி, சந்தோஷம், குதூகலம் ஏற்படும். மூணாம் வீட்டை குரு பார்க்கிறார். மூணாம் இடம் என்பது முயற்சி ஸ்தானம், இளைய சகோதர பாவம். நீங்கள் எடுக்கிற எந்த ஒரு சிறிய முயற்சியாக இருந்தாலும் அது இமாலய வெற்றி பெறும். மற்றபடி சகோதர சகோதரிகள்கிட்ட அனுசரணையாக போவீங்க.
பிபிஓ, சாஃப்ட்வேர், ஹார்ட்வேர், தபால் தந்தி இலாக்கா, கொரியர் சர்வீஸ், விளையாட்டு வீரர்கள், வீராங்கனைகள், நடன கலைஞர்கள், ஸ்டண்ட்டு கலைஞர்கள், பின்னணி பாடகர்கள், இசை அமைப்பாளர்கள், இசை வல்லுநர்கள், சினிமா மற்றும் தொலைக்காட்சி பிரிவில் பணியாற்றக்கூடிய நடிகர் நடிகைகள், டெக்னீஷியன்கள், எடிட்டர்கள், கேமராமேன்கள், புகைப்பட கலைஞர்கள் அத்துணை பேர்களுக்கும் வாய்ப்புகள் வந்து கதவை தட்டும் அற்புதமான காலம். இந்த சனி நாலாம் இடத்தில் இருந்தாலும் வக்ரகதியில் இருப்பதால் மூணாம் இடம் முயற்சி ஸ்தானம், அதாவது உபயஸ்தானம்னு சொல்லக்கூடிய இடம், வெற்றி பெறக்கூடிய ஒரு இடம். சனி பகவான் கெடுதல் செய்யாமல் மாறாக நல்ல பலனையே வாரி வழங்கக்கூடிய தருணம். அஞ்சில ராகு, அது கண்டிப்பாக ஒரு மைனஸ் தான். இளைய சகோதரர், அதாவது உங்களுடைய பிள்ளைகளை பிள்ளைகளுக்கும் உங்களுக்கும் இடர்பாடுகள், கருத்து வேறுபாடுகள் வரும். பூர்வீக சொத்துல பிரச்சனைகள் வரும். கொஞ்சம் எச்சரிக்கையாக இருந்துக்கோங்க. குலதெய்வ வழிபாடு பண்ணுங்க. மற்றபடி வெளியூர் பயணம், வெளிநாட்டு பயணம் அனுகூலத்தை தருமா என்று சொன்னால் கண்டிப்பாக அனுகூலத்தை தரும். ஆறாம் இடம் செவ்வாய் இருக்கார். எதிரிகள் ஓடி ஒளிவார்னு சொல்லணும். ஆனால் சனி பார்க்கல. ஆறாம் இடத்தை சனி பார்ப்பதால் தேக ஆரோக்கியத்தில் பிரச்சனை இருக்கும். மருத்துவமனைக்கு செல்ல நேரிடும். எதிரிகளால் தொல்லைகள் ஏற்படும். கடன் சுமை இருப்பவர்களுக்கு விழிப்புதுங்க வைத்துவிடும். மற்றபடி திருமண வயதில் இருக்கும் ஆண் பெண் இருபாலருக்கும் திருமணம் கைகூடி வரும். திடீர் அதிர்ஷ்ட வாய்ப்புகள் தேடி வரும். வரா கடன்கள் வசூலாகும். இப்போ பதினோராம் இடம் சிறப்பாக இருக்கிறதால முதல் திருமணம் முறிவு ஏற்பட்டு ரெண்டாவது திருமணத்திற்காக காத்திருப்பவர்களுக்கு நல்ல தகவல் கண்டிப்பாக வரும். இந்த விருச்சிக ராசியில் பிறந்த அன்பர்களுக்கு நாலு, அஞ்சு, ஆறு ஆகிய தேதிகளில் சந்திராஷ்டம நாட்கள் வர இருப்பதால் சந்திராஷ்டமம்னு சொல்லிக்கிங்க, பிரச்சனை தலைக்கு வர்றது தலைப்பாயோட போகும். மற்றபடி இந்த விருச்சிக ராசியில் பிறந்த அன்பர்களுக்கு இந்த வாரம் சூப்பராக இருக்கும், கண்டிப்பாக அருமையாக இருக்கும். ஏன்னா சனி கெடுக்கக்கூடியவரே கொடுக்கக்கூடிய நிலையில் இருக்கிறார். குரு பகவான் கொட்டி கொடுக்க போகிறார். இப்படி கிரகங்களுடைய சஞ்சார நிலை மிக சிறப்பாக இருக்கிறது. இந்த அஞ்சில் ராகு இருக்கிறதால துர்க்கையை வழிபாடு பண்ணுங்க. மற்றபடி குறை ஒன்றும் இல்லை. மறைமூர்த்தி கண்ணா.